டேய் குஞ்சாமணி, அந்த குட்டி பையனை பாத்தியாடா கொஞ்சம்? கந்தசாமி பையனா அவன் வந்து தலைவர் விட்டு போயிட்டான்ல, பாத்தியா? ராமாத்தா வந்தாலும் வரலையா? அவளும் வரல. ஐயோ கடவுளே கடவுளே. என்னப்பா சொன்னீங்க கந்தசாமி? அட கசுமான புடிச்ச பையனே, இன்னொருத்தன் இன்னும் வேற ஒண்ணு செட் பண்ணிட்டானா? என்னடா ஓ ஏதோ அதுக்குதான் போய்கிட்டு இருந்துச்சா, திரும்ப ஒண்ணு செட் பண்ணிட்டாங்கிறாங்க. இது என்ன உண்மையா அது? அட கடவுளே, என்ன சமாளிக்க முடியல இருக்குது. ஏ சுப்பாத்தா, உண்மையாடி சொல்லிக்கிட்டாங்களாமா அப்படின்னு? வீட்டுக்கு வந்தானா வரலையா? வீட்டுக்கு நல்ல நாட்டு வந்துட்டா நான் போற முடியல. எங்க வீட்டுக்கு நல்ல நாட்டு வந்துட்டு வேற ஒருத்தர் செட் பண்ணிட்டாங்களாமா? என்ன பொழப்ப இப்படி ஓடிட்டு இருக்குது. டேய் அது செல்லமா நீ பாத்தியா இந்த வேலையா? அந்த கந்தசாமி இன்னொருத்தி செட் பண்ணிட்டானாமா அம்மாட்ட சொல்லிக்கிறாங்க. ஆட கடவுளே, அந்த அம்மாட்ட போய் பேய் ஓட்டுறேன் பேய் ஓட்டுறேன்னு சொல்லி சும்மா நடிச்சு போய் நடிச்சுக்கிட்டு இருந்துட்டு அவ போயிட்டா கந்தசாமி அந்த ராமாத்தா. இப்ப வேற ஒருத்தி புடிச்சுட்டாங்க. உனக்கு வேற வேலை இல்லையா? பணம் எப்படி வருது? காசு பணம் இங்கிருந்து சம்பாதிக்கிறியா கொடுக்கறதுக்கு? இந்த பொண்டாட்டி கொடுக்கணும், அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். அது ஏதோ நாங்க தான் குட்டி வாக்குல வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். காரணம் கொய்யாலே ஏன்டா இப்படி எல்லாம் போகுது? கொஞ்சம் கூட ஒத்துமே சொல்லலையே நீங்களா? அடப்பா டேய் கந்தசாமி போய் குஞ்சாமணி போய் ஃபர்ஸ்ட் கந்தசாமி வர சொல்ற போடா. அந்த டிக்கி டிக்கி கார் எடுத்துட்டு போடா. அது வந்து சீக்கிரமா போ போ. டிக்கி டிக்கி காட்டு காட்டு. அதை எடுத்துட்டு போய் கந்தசாமி கூப்பிட்டா போ. என்ன அட்டூழியம் பண்றான்? பயங்கர அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன வேலை பாரு, இதே தான் செய்யறான் அவன். எது நல்ல காரியம் செய்யணும் அவன் நினைக்க மாட்டேங்கிறான். அவன் மன்மத குஞ்சாயிட்டே இப்ப. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. மன்மத குஞ்சு பேர் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். கந்தசாமி உன்னை சும்மா விட மாட்டேன்ட்டான். வாடா நீ கூட்டியான்டா. அட கஸ்மான் பிடிச்ச பையனை தென்னந்தோப்பு இருக்கானாமா போ. போய் போட்டு திரும்பி வர்றாங்க. தென்னந்தோப்பு இருக்கானாமா. எந்த பொண்ணு பேர் என்னன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. வேற ஒரு பொண்ணை கூட்டி வந்து வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அடிச்சு பார்த்தா உனக்கு வெக்கமான சூடு சோறன எது மேல ஏன்டி இப்படி விட்டு போட்டு கமெண்ட் இருக்கிறேன்? அடிக்கிறானா? ஆட கஷ்டமா பிடிச்சி பையனே அடிக்கிறானுங்களாமா, அதனால உட்காந்துக்காம விட்டுறா. சரி போய் தென்னந்தோப்பு இருக்கான், நம்ம போய் பார்த்து கூப்பிட்டு வாடா. வேற ஏதோ செட் பண்ணிட்டான். ஒரு குழந்தை கொண்டாந்து பெத்தி அங்க விட்டு போட்டு போயிட்டாங்க. இன்னும் அடுத்து இதுக்கு போயிட்டானா? என்ன இப்படி மான்கட்டு போல பாருது? என்னடி பண்ற நீ? உனக்கு வெக்கமான சூடு சோறன எதுவுமே இல்ல. ஐயோ கடவுளே, மண்டை பைத்தியம் பிடிக்குது. அவன் நல்ல நல்ல நாயகனாட்டு ஓடி போயிட்டாவ. தில்லாலங்கடி வெளியிட்டு பண்ணிட்டு போயிட்டாவ. இப்ப இவனுக்கு இருக்குது இன்னைக்கு வரட்டும், அப்புறம் நான் பேசிக்கிறேன். முதல்ல பாக்கலாம்.